Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan தயாரித்து நடிக்கும் Maniratnam இயக்கத்துல வந்து THUGLIFE, இந்த படத்துல S T R நடிக்கிறாரு, Trisha நடிக்கிறாங்க, இன்னும் ஏராளமான நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. இது ஒரு பேன் இண்டியன் படம். இந்த பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த படம் வந்து ஒரு லாங்குவேஜ்ல ஒரு நல்ல டேட் கிடைக்குது அப்படின்னா அது பத்தாது. இந்தியா முழுவதும் எந்த டேட்ல ரிலீஸ் பண்ணா அந்த படத்துக்கு வந்து ஃபேவரபுளா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேட் பார்த்து ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கு. ஸோ இப்போதைக்கு டென்டேட்டிவா இதுக்கு முன்னாடி டிசம்பர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பொங்கல், அதாவது ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி பேச்சு அடிபட்டதுன்னா, Vidaa muyarchi வெர்சஸ் THUGLIFE பொங்கலுக்கு, GOOD BAD UGLY வந்து ஏப்ரல்ல ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா இப்ப லேட்டஸ்டா தகவல் என்னன்னா, நேத்திக்கு Arjun ஒரு விழால பேசினாரு. இப்பதான் நான் வந்து விடாமுயற்சியோட கிளைமேக்ஸ்ல நடிச்சு முடிச்சுட்டு வந்தேன், படம் டிசம்பர்ல ரிலீஸ் ஆகுது, டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற தகவலை அவர் சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனோட birthday. So director Aadhik Ravichandran தான் குட் பேட் அக்லியுடைய இயக்குனர். அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, விடா இது GOOD BAD UGLY வந்து பொங்கல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து பொங்கல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து THUGLIFE டீம் வந்து முறையான தேதியை சொல்லலை. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, அது குட் பேட் அக்லியா இருந்தாலும் சரி, தக் லைஃபா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் தான். இதுல இன்னும் விசேஷம் என்னன்னா, THUGLIFE படம் வந்து Madras Talkies, Red Giant, Rajkamal மூணு பேரும் இணைந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க சோலோவா வரதான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ சோலோவா வரணும்னா எந்த டேட்டு ஃபேவரபுளா இருக்கும்? படத்தோட வியாபாரத்தை பொறுத்தவரைய பிரச்சனை இல்லை. தக் லைஃபை பொறுத்தவரைய சேட்டலைட் டிஜிட்டல் வித்தாச்சு, அதே மாதிரி ஓவர்சீஸ்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு, தமிழ்நாடு எல்லாமே. அது வியாபாரத்தை பொறுத்தவரைய தக் லைஃபுக்கு பிரச்சனை இல்லை. ஆடியோ முதற்கொண்டு பிரச்சனை இல்லை. ஏன்னா ARRAHMAN மியூசிக்கு, Maniratnam, மணி, ARRAHMAN, Kamalhaasanங்கிறப்ப அந்த காம்பினேஷனே வேற லெவலு. அதனால அந்த எந்த பிரச்சனையுமே இதுக்கு இல்லை வியாபாரம் சம்பந்தமாக. ஸோ இப்போ வந்து ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு டேட்டு, அந்த டேட்ல வந்து போட்டிக்கு வேற எந்த ஏரியாலையும் படம் இருக்கக்கூடாது. அது தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், சோலோவா பண்ணணும். சோலோவா ரிலீஸ் பண்ணி ஒரே நாள்ல, அதாவது மொதல் மூணு நாள்ல ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட்லேயே மிகப்பெரிய கலெக்ஷனை பண்ணணும். ஸோ அப்படி பண்ணா தான் அடுத்து அந்த இந்தியன் த்ரீ அது ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எவ்வளவு தூரம் சீக்கிரம் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்தியன் த்ரீ ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா லைக்கா வந்து அதை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்தியன் த்ரீக்கு வந்து இது ஹிட் ஆச்சுன்னா இதை வச்சு வியாபாரம் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க காத்திருக்காங்க. ஏன்னா அதுல ஒரு பெருமளவு தொகையை அவங்க முடக்கி வச்சிருக்காங்க. இந்தியன் டூ பெருசா அவங்களுக்கு வந்து போகாதது ஒரு ஒரு டிராபேக் தான். ஸோ அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சுன்னா அதை பேஸ் பண்ணி இதை வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் அவங்களுக்கு இருக்கு. இது ஒருவேளை ஏப்ரல் மாசம் அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை தள்ளி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் இந்தியன் த்ரீ வரும். இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்கறது ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு THUGLIFE வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். THUGLIFE versus GOOD BAD UGLY அல்லது ஜனவரி இருபத்தாறு நல்ல டேட்டு தனியாவே வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். எது வந்தா எப்படி வந்தாலுமே நமக்கு ஹாப்பி தான். அந்த படம் வர்ற நாள் நமக்கு பண்டிகை தான். இன்னைக்கு பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள், அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ உலகநாயகன் Kamalhaasan பாரத பாரத பிரதமர் மோடிக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. பெரியார் அவர்களுக்கும் தன்னுடைய மரியாதைகளை தன்னுடைய பதிவின் மூலம் செலுத்தியிருக்காரு. அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்கள் பெரு பெரியார் அவர்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. பெரியார் அவர்களுடைய திடலுக்கே போய் பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சிருக்காரு விஜய் அவர்கள். ஸோ அவர் எட் அனதர் ஒரு திராவிடியன் பார்ட்டி, இன்னும் ஒரு திராவிட கட்சி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான சகிம்ஞையை கொடுத்துட்டாரு அவர். ஸோ அவர் தமிழ் தேசியம் பேசுவாரா, திராவிடம் பேசுவாரா, என்ன பேசுவாருன்னு பாக்குறப்ப இவர் பெரியாருக்கு போய் அவர் மாலை போட்டது மூலமா இது இன்னொரு திராவிட கட்சி தான் அப்படிங்கிறத பறைசாற்றிட்டாரு. இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் வந்து பிரதமர் மோடிக்கு மட்டும் வாழ்த்து சொல்லியிருக்காரு, ஆனா பெரியாருக்கு வாழ்த்து சொல்லல. சோ அவர் சங்கி, அவருக்கு பெரியாரை பிடிக்காது, அவர் வாழ்த்து சொல்ல மாட்டாரு, அவர்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, செப்டம்பர் இருபதாம் தேதி வேட்டையன் படத்துடைய ஆடியோ லான்ச். ஸோ வேட்டையன் படத்துடைய கதை என்னன்னு சொல்றாங்கன்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு ஆபீசர். அவர் வந்து தப்பு தப்பி தவறி தெரியாதனமா அவர் வந்து ஒரு ட்ரைபலை வந்து ஒரு பழங்குடியினரை வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாரு. அது சம்பந்தமாக நடக்கக்கூடிய கோர்ட் கேஸ், அதுதான் ஃபுல் செகண்ட் ஹாஃப்னு சொல்றாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஞானவேலோட படமா இருக்கும். தாச ஞானவேல் கூட்டத்துல ஒருத்தன் ஜெய்பீம் எடுத்த ஞானவேல் படமா இருக்கும். இப்ப திடீர்னு என்னன்னா காணா போன ஹார்ட் டிஸ்க் கிடைச்சிருச்சு ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு. இப்ப ஜெய்பீம் இது நம்ம லால் சலாம் படத்துடைய ஹார்ட் டிஸ்க் கிடைச்சிருச்சு, நெட்ஃபிளிக்ஸ்ல விரைவில் வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல நீக்கப்பட்ட காட்சியெல்லாம் வருது. இதுதான், அதாவது தொலைச்சதும் அவங்க தான், திருப்பி கண்டுபிடிச்சதும் அவங்க தான். இது எல்லாமே டிராமான்னு தெரியுது. ஆஹ் இப்போ அதாவது நீக்கப்பட்ட காட்சிகள் கூட அதுல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பெரிய நாலு மணி நேரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை யார் பார்க்க போறா? ஆஹ் படம் வந்தப்பவே அந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் உட்காரத்துக்கே ஆடியன்ஸ் சிரமப்பட்டு தெரிச்சு ஓடினாங்க. பட் இது வந்து இவங்க இந்த இது நம்ம இது வர்றதுனால, வேட்டையன் வர்றதுனால அதுக்கு முன்னாடி இதை ரிலீஸ் பண்ணி நெட்ஃபிளிக்ஸ்க்கு பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க போல் இருக்கு. எல்லாமே ஒரு செட்டப்பாக தான் இருக்கு. Stree two ஒரு ஹாரர் படம். Shraddha kapoor, ராஜ்குமார் Rajkunar rao, பங்கஜ் திரிபாதி எல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய ஹாரர் பிலிம். இதனுடைய முதல் பாகமும் நல்ல வெற்றி படமாக அமைஞ்சது. இதனுடைய ரெண்டாம் பாகம் எல்லா வசூலையும் பீட் பண்ணி வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. இந்த படம் செப்டம்பர் இருபத்தேழு அமேசான் பிரைம்ல வரப்போகுது ஓடிடில. இந்த படம் முப்பத்தி மூணாவது நாள். இந்த படம் வந்து இதுவரை இந்தியாவில வெளியான எல்லா படங்களுடைய இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸ், அதாவது டொமஸ்டிக் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வந்து பீட் பண்ணிடுச்சு.
இந்த படம் இதுக்கு முன்னாடி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி பண்ணி ஜவான் படம் தான் ரெண்டா ஃபர்ஸ்டா இருந்தது. அந்த படத்தை பீட் பண்ணி five eighty three crore cross பண்ணி அந்த படம் வந்து Stree two இப்போ வந்து number one in box office collection, beat every movie. அனிமலா இருக்கட்டும், ஜவானா இருக்கட்டும், எல்லாத்தையும் உடைச்சிருச்சு. ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி வசூல் பண்ணி இந்தியன் கலெக்ஷன்ல மூணாவது இடத்துல இருக்கிறது கதர் டூ. ஸோ இப்போ வந்து Shraddha கபூருடைய ராஜ்குமார் Rajkunar ராவுடைய Stree two தான் இன்னைக்கு இந்தியாவிலே நம்பர் ஒன். ஒரு ஹாரர் ஃபிலிம் வந்து எல்லா பெரிய ஹீரோவையும் ஓட வச்சிருக்குன்னா அது பெரிய விஷயம். உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய பிறந்த நாள் நவம்பர் ஏழு. அது எப்பொழுதுமே நற்பணி தினமாக கொண்டாடப்படும். The welfare the world welfare day ஆக கொண்டாடப்படும். அதுல பல்வேறு நற்பணிகளை பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து எல்லா விதமான ஹார்ட் ஆப்ரேஷன்ல ஆரம்பிச்சு புக் வாங்கி கொடுக்கறது வரை எல்லா விஷயம் வரும். அதே மாதிரி ஆர்கன் டொனேஷன் அந்த மாதிரி விஷயங்களும் வெகு சிறப்பாக பண்ணுவாங்க. எவ்ரி இயர் இது நடக்கும். இந்த முறை நவம்பர் ஏழுக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் இந்தியாவில் இருக்க மாட்டார், அவர் அமெரிக்காவில் இருப்பார். அது அந்த சமயத்தில் வந்து இந்த மந்த் எண்டோட அவர் கிளம்பிடுவார். மந்த் எண்டு கிளம்பி அமெரிக்கா போறாரு. அமெரிக்காவில் போய் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டேஸ் அங்கே வந்து ஏஐ படிக்க போறார் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ ஒரு ரசிகர் மன்றமா இருந்ததை ரசிகர் மன்றமா இருக்கக்கூடாது. ஏன்னா இவ்வளவு பேரோட ஒரு மேன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாரு உலகநாயகன். மேன் ஹவர்ஸ் வந்து வீணடிக்க கூடாது. ஹியூமனுடைய ஒவ்வொரு நேரமும் முக்கியமானது. அதனால அவங்கள வந்து ஒரு நல் நல்வழிப்படுத்தி ஒரு நற்பணி பண்ணணும். மக்களுக்கு வந்து இதுல ஏதாவது பயனுள்ளதா இருக்கணுங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதனாலதான் அவர் ரசிகர் மன்றத்தை நற்பணி இயக்கமா மாத்தினாரு. அவர் முதல்ல ரத்த தானம் கொடுத்தாரு. அதை பார்த்து ரசிகர்கள்லாம் ரத்த தானம் பண்ணாங்க. அப்புறம் உடல் தானம் பண்ணாரு. அதை பார்த்து எல்லாரும் பண்ணாங்க. முத முதல்ல அவர் தான் உடல் தானம் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து அவர் முன்னோடியா இருந்திருக்காரு. நல்ல ரசனையை வளர்த்து விட்டுருக்காரு. நல்ல இலக்கியங்கள் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. உலக சினிமாவை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து அவர் ஒரு ஒரு வாத்தியார் தான். அவர் உலகநாயகன் ஒரு வாத்தியார் தான். ஸோ அவருடைய பிறந்த நாளுக்கு இப்பவே சுவர் விளம்பரங்கள் எழுதுறது அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்மவர்கள் ஆரம்பிச்சுட்டாங்க.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is.